சப்போர்ட் பண்ற மாதிரி எங்களுக்கு முதல் தடவை நாங்கள்
இப்போ நினைவு திடலில் அவைகள் வணங்கிட்டு இங்கேருந்து தங்களுடைய இப்போ அன்னையாக்களை பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் முற்றத்துலேருந்து நடந்து. ஹாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்டா, முல்லைத்தீவு எங்கள் முள்ளிவாய்க்கால் நிலையம் முற்றத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகளால் மன்னார் காற்றாலை சம்பந்தமாக ஒரு நடைபவனி மேற்கொள்ளினோம். அவையில் என்னென்ன சொல்லி நம்ம இந்த காணொலியில் பார்த்து தெரிஞ்சிருங்க. அந்த சேனலுக்கு புதுசாக மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த காணொலி போட உங்களுக்கு வரும். என்ன அவையில் சொல்லினோம், என்ன முக்கியமான பிரச்சனைன்றதை பாருங்க. இதால் எவ்வளவு பாரதூரமான சம்பவம் எல்லாம் நடக்கும்ன்றது இந்த காணொலியை பார்த்தா தெரிஞ்சு கொள்வீங்க. காணொலி திறந்து பார்ப்போம். இப்போ அன்னையாக்களை பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் முற்றத்துலேருந்து நடந்து இப்போ முள்ளிவாய்க்கால்லேருந்து புதுக்குடியிருப்பு பக்கம் வந்து கொண்டிருக்கிறோம். துண்டு பிரசுரங்கள் ரோட்டில் வர மக்களுக்கு கொடுத்து கொண்டு போகிறதுக்காக இப்போ இதில் முள்ளிவாய்க்கால் திடலில் இருக்கிற உறவுகளுக்கு கொடுக்கணும்.
நீங்கள் நோட்டு பார்க்கல.
இப்போ நினைவு திடலில் அவையில் வணங்கிட்டு இங்கேருந்து தங்களுடைய நடைபவனியை வெல்கிட போயினோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இன்றைய தினம் இந்த முள்ளிவாய்க்கால் திடலிலிருந்து மன்னார் மட்டும் ஒரு நடைபவனி விளக்குவதன் காரணம்?
நீங்கள் எனக்கு உங்க உங்களுடைய இருக்கு.
ஓ வ- வணக்கம். அஹ், என்னன்னு சொல்லி சொன்னா, முள்ளிவாய்க்காலில் இருந்துதான் எங்களுடைய அஹ், யுத்தம் இன அழிப்பு என்றது நடைபெற்றது. இங்கே தான் எங்களுடைய ஆயுத மௌனிப்பு என்றது நடைபெற்றது. அதற்கு பிற்பட்ட காலங்களிலும் அஹ், நில ஆக்கிரமிப்புகள், அஹ், காணாமல் போதல் அல்லது போனால் விசாரணை, பயங்கரவாத தடை சட்டம் என்று அஹ், தொடர்ந்து போய்க்கொண்டிருக்கின்ற நேரத்திலே இன்று எங்களுடைய மன்னார் மண்ணில் அஹ், காற்றாலை அமைக்கிற திட்டம், கனிய மண் அகழ்வு எதுக்கு எதிராக முப்பத்தி எட்டாவது நாளாகவும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் மன்னார் மக்கள். மாவட்டத்திலிருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு கரம் கொடுக்கிற ஒரு முகமாக தன்னார்வ, அதாவது இளையோர்களாக எந்தவித பார்ட்டி எந்தவித கட்சிகளும் இல்லாமல் அஹ், நடைபயணம் விழிப்புணர்வு பேரணி ஒன்றை கொண்டு செல்வதற்கு அஹ், இளைஞர்களாக முன்னெடுத்திருக்கின்றோம்.
உங்கள் இந்த துண்டு பிரசுரத்தில் என்ன எழுதியிருக்கேன்னு நீங்களே சொல்லுங்கள்.
அஹ், துண்டு பிரசுரத்தில் நாங்கள் ஒரு விழிப்புணர்வு ரீதியாகவே அஹ், இந்த மக்களுக்கானதா காற்றாலை அபிவிருத்தி திட்டம், மக்களுக்கானதா முதலாளிகளுக்கானதா, எமது வளத்தை அழித்துவிட்டு யாருக்கானது உங்கள் அபிவிருத்தி, எமது நிலங்களும் எமது வக்- வளங்களும் எமக்கானதே, முதலாளிகளின் அரி அடிவருடிகளாக இல்லாது எம் எதிர்காலத்தை சிந்திப்போம். கனிய மணல் சுரங்கம் மன்னார் தீவிற்கு மட்டுமல்ல முழு நாட்டிற்குமே ஆபத்தானது. மன்னார் தீவின் மணல் திட்டுக்கள் கடலோர பாதுகாப்பாகவும் நன்னீர் நீர்நிலைகள், சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் உள்ளூர் வாழ்வாதாரங்களையும் பாதுகாக்கின்றது. பெரிய அளவிலான சுரங்கமானது மண்ணரிப்பு, கடல் நீர் ஊடுருவல், சதுப்பு நில அழிவு மற்றும் மன்னர் சாரி மீன்வள மீள முடியாத சேதத்தினை ஏற்படுத்துவதனால் குடியிருப்பாளர்கள் நேரடியாக இதனை நம்பியுள்ளதனால் தீவு புவியியல் ரீதியாகவும் சுற்றுச்சூழல் ரீதியாகவும் மணல் சுரங்கத்திற்கு ஆபத்தானது. இதுல வந்து அஞ்சு காரணிகளை நாங்கள் அஹ், பிரதானமான காரணிகளை மெயின் பண்ணி இருக்கிறோம். ஒன்று கனிய மண் அகழ்வு, இரண்டாவது கரையோர பாதுகாப்பு பாதிக்கப்படுறது, கடல்வாழ் மீனினங்கள் அழிவடைகிறது, கண்டல் நிலங்கள் அழிவடையும், கரையோர மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். இதை மையப்படுத்தி சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறதுக்கான இந்த விழிப்புணர்வு தேவைன்றதுல தன்னார்வ இளைஞர்களாக இந்த துண்டு பிரசுரத்தை நாங்கள் அஹ், மூன்று நாட்களுக்கு நாங்கள் இதை கொண்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம்.
இப்பொழுது நீங்கள் இதை பார்க்கலாம். இந்த காற்றாலையால் வர பிரச்சனைகள் என்ன?
இந்த கா இந்த காற்றாலையால் வர பிரச்சனை அஹ், கனிய மண், அதாவது எங்களுடைய வளங்கள் வந்து பிரதானமாக சூறையாடப்படுவதை நாங்கள் அஹ், எதிர்க்கிறோம். அது மன்னாருக்கு தான் இந்த நோட் இந்த துண்டு பிரசுரத்தில் சொல்லப்பட்டது போல நாங்கள் வந்து மன்னாருக்கு மட்டுமல்ல பொதுவாக இந்த நாட்டிற்கே அது ஒரு ஆபத்தானதாக நாங்கள் இதன்றோம். அடுத்தது வந்து கரியோர அதின் சுரங்கம் செய்வதனால் கரியோரம் பாதிக்கப்படுகின்றது. தண்ணீர் அஹ், கடல் நீர் வந்து உள்ளே வருகின்றபடியினாலே அவர்களுடைய அஹ், கடலோர கண்டல் தாவரங்கள் பாதிக்கப்படுகின்றது. கரையோர வ- மக்கள் அதனை நம்பி இருக்கின்றதால் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். பிற்பட்ட காலங்களில் அவர்கள் வாழ்வாதாரம் இல்லாத பொழுது அதில் இருந்து இடப்பெயர்வு ஒன்றை சந்திக்க நேரிடலாம்.
அப்போ இதில் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்க வேணும். என்னென்னா, இப்போ வந்து நாடு பங்களோட்டில் போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி பங்களூரில் இருக்க நாட்டை வந்து இப்போ டீசல் இறக்குறதுக்கெலாம் டொலர்ஸ் வேணும். அப்படி இருக்க பட்சத்தில் இப்படி இப்போ காற்றாலைகள் போட்டால் கரண்ட் எடுக்கலாம் தானே, அப்போ ஏன் அதை தடுக்கிறீங்க?
இப்போ வெறுமனே வந்து காற்றாலையால் தான் மின் மின்சாரம் வந்து உற்பத்தி செய்ய முடியல தானே. காற்றாலையை விட வந்து மிகச் சுகமானது ஒரு விஷயம் வந்து சோலார். சோலார் வந்து நீங்கள் மாரி காலத்தில் எடுக்கிறது கஷ்டம்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த கடல் அலையிலிருந்து மின்சாரத்தை எடுக்கக்கூடிய ஒரு ஒரு தொழில்நுட்பம் ஒன்று இருக்குது. அது வந்து கட்டார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லேயே வந்து அந்த தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அவங்களே வந்து காற்றாலையை பெரும் பெருசாக பயன்படுத்துறதில்லை. ஆனால் வந்து நாங்கள் வந்து ஏன் இந்த காற்றாலையை பயன்படுத்தணும்? காற்றாலை பயன்படுத்துவதால் வேற ஒரு பக்க விளைவுகள் இல்லைன்னு சொன்னால் காற்றாலையை பாவிக்கலாம். இல்லாட்டி காற்றாலையை தவிர வேற வழியே இல்லைன்னு சொன்னால் காற்றாலையை பயன்படுத்தலாம். இப்போ காற்றாலையை விட எங்களுக்கு நேரத்தை அதை விட நிறைய வழிகள் இருக்குது, வழிமுறைகள் இருக்கேக்குள்ள ஏன் இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வரணும்னு தான் நாங்கள் அது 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 தேவையில்லாமல் மற்ற விஷயத்தை செய்யலாம்னு தான் எங்களோட கோரிக்கை.
இப்போ இந்த சோலார் சிஸ்டம் நீங்கள் சொல்கிறீங்கள், மற்ற இன்னும் ஒரு விஷயம் என்று அதில் சொன்னீங்கள் கேட்கொண்டு இருந்தது. இதன் உடைய அந்த நிபந்தனைகள் மக்களுக்கு காட்சிப்படுத்த சொல்லி ஒரு கோரிக்கை என்று விண்ண விண்ணப்பிச்சிருந்த நீங்கள், அது என்னென்று விளக்கப்படுத்த முடியுமா?
எது சம்பந்தமான நிபந்தனைகள்?
இந்த இது அக்ரிமெண்ட்டுகள் சம்பந்தமாக.
ஓ என்னென்னு சொன்னால் இவைகள் வந்து இப்போ இந்த காற்றாலை சம்பந்தமாக ஒரு தனியார் முதலாளி ஒருவரோட த ஒப்பந்தம் செய்திருக்கிறோம் தானே. நாங்கள் வந்து இந்த ஒப்பந்தத்தில் வந்து வெறுமனே காற்றாலை மட்டும்தான் செய்யணுமோ, காற்றாலையிலிருந்து மின்சார உற்பத்தி மட்டும்தான் எடுக்கணுமோன்ற ஒரு விஷயத்தை இவன் முதலாளிகளுக்கு இடையிலே போட்ட வந்து ஒப்பந்தத்தை எங்களுக்கு காட்டினா காற்றாலை மின்சாரம் மட்டும்தான் எடுக்கணுமோன்ற விஷயம் எங்களுக்கு தெரிய வரும். மற்றது வந்து வெறுமனே வந்து இந்த முதலாளிகள் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக வந்து தங்களோட இந்த வேலையில செய்ய மாட்டாங்க. இந்த அதானி அம்பானியினுடைய முதலீடுகள் வந்து இந்தியாவில் பெருமளவில் இருக்கு, உலக நாடுகள் இருந்தாலும் இந்தியாவில் இருக்கு. இந்தியாவில் வந்து இவங்களுடைய இந்த முதலீடுகளில் வந்து மக்களுக்குரிய எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அந்த மக்களுடைய அங்கே பாதிக்கப்பட்ட அந்த அவங்களோட இடத்தை பார்த்துக்கணும் பார்த்துக்கொண்டோம்னு சொன்னால் தெரியும். அப்போ சொந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கே வந்து உண்மையாக இல்லாதவர்கள் சொந்த நாட்டில் இருக்கிற மக்களே அழிக்கிற வேலை செய்வார்கள். எங்க நாட்டு மக்களுக்கு மட்டும் அப்படி உதவி செய்வார்கள் எந்த எந்த நம்பிக்கையை வச்சுக்கொண்டு இவன் நம்பினோம்ன்றதான் எங்களோட அடுத்த அடுத்த கட்டமான கேள்வி. இப்படி முதலாளிகளை கொடுக்கல
அப்போ இது சம்பந்தமாக இப்போ கடந்த ஒரு பதினெட்டு நாட்கள் இருபது நாட்களுக்கு முதல் வந்து ஜன ஜனாதிபதியிடம் ஒரு மாயர் கொடுத்து ஒரு மாதம் இந்த வேலை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. இப்போ பதினாலாம் தேதி அதனுடைய அந்த ஒரு மாத காலக்கேடு முடிகிறது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? நல்லது கிடைக்குமா?
இல்ல, இது வந்து என்னன்னு சொன்னா வெறுமனே வந்து முதலாளிகளுக்கான ஒரு நிகழ்ச்சி நிரல் தான் போய்கொண்டிருக்கு. நான் வெறுமனே வந்து இலங்கைன்றதை விட உலக நாடுகள் ஃபுல்லா வந்து அரசியலை வந்து ஆட்டி படைச்சு கொண்டிருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் உலக பெரும் முதலாளிகள் தான். அப்ப இவங்கள் வந்து தங்களோட லாப நோக்கத்தை தான் முக்கியமா கொள்றாங்களே தவிர மக்களுடைய நலனை வந்து எந்த இடத்துல முக்கிய முக்கியமா கொண்டதே கொண்டதாக இல்லை. அப்ப என்ன பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய முடிவு வந்து அமைக்கிறதாகத்தான் அமைக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதாகத்தான். இது வந்து ஏற்கனவே வந்து பூநகரியில வந்து பிரச்சனை நடந்தது தனங்களப்புல.
இப்படி மக்கள்கிட்ட எதிர்ப்புகள் நடந்த போட்டு மக்களுக்கு வந்து காசை கொடுத்து மக்களை ச சமாதானப்படுத்தி வந்து தங்களோட திட்டத்தை வந்து செய்யதான் அவங்களோட வேலை. இப்போ மக்களுக்கு நல்லது நடக்குமா, நல்ல இதால் என்ன தீமை வரப்போகுதுன்ற விஷயத்தை இவங்க பார்க்கல. இவங்களுக்கு வந்து தேவை வந்து எப்படியோ தங்களோட லாப நோக்கத்தை அடைஞ்சு கொள்ளணும். இதால வந்து அரசாங்கம் என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு நூறு வீதம் வந்து தடை போடாது. வேணும்னு சொன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்குன்னு சொல்லி இழுத்தடிப்பு செய்து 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 ஆனால் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை தான் அரசாங்கம் பார்க்கும்.
சரி, நீங்கள் உங்களது பயணம் வெற்றி பெறங்கிற வாழ்த்துக்கள். நீங்கள் உங்களோட பயணத்தை தொடங்கலாம்.
ப்ளஸ் ஒரு சப்போர்ட் பண்ற எங்களுக்கு முதல் தடவை இது. நாங்கள்
முள்ளிவாய்க்கால்லேருந்து உங்களுக்கு எங்களோட முழு சப்போர்ட் கிடைக்கும். பிரச்சனை இல்லாத நான் சப்போர்ட் கொண்டு இருப்போம்.
கண்டிப்பா நன்றி. Thank you so much.
முல்லைத்தீவுலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே முல்லைத்தீவு முன்றலில் இருக்கிற உறவுகளால் அவைகளுக்கு ஆதரவு முழுக்க முழுக்க வழங்கப்படுகிறது.